வணக்கம். இன்றைய பதிவில் எளிமையான முறையில் எல்லோராலையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சி. அதாவது எந்த யோக வகுப்புக்கு போனாலும் சூரிய நமஸ்காரம் செய்யலாம், சூரிய நமஸ்காரம் சொல்லி கொடுக்குறோன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதை எல்லாராலையுமே தெளிவாக செய்ய முடியுமா அப்படின்னா முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுடைய உடல் சூழலும் வேற வேற மாதிரியாக இருக்கும். அதனால நம்மளுடைய உடலுக்கு ஏற்றாற் போல உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கும் வளையக்கூடிய தன்மை இல்லாதவங்களுக்கும் எப்படி செஞ்சால் உபயோகமாக இருக்கும்னு, அதாவது ப்ராக்டிஸ் மெத்தட், பயிற்சியின் விதம் ஆரம்ப நிலையில எப்படி செய்யலாங்கிறத இப்போ நாங்கள் செஞ்சு காமிக்கிறோம். இது முழுமையான சூரிய நமஸ்காரமானா இல்லை, அதாவது சூரிய நமஸ்காரத்துக்காக நம்மளை பயிற்சி பண்ணிக்கிறோம். அந்த மெத்தட் தான் இப்போ நான் இவங்களை செஞ்சு காமிக்க போகிறோம். நீங்கள் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அவங்க எப்படி நிற்கிறாங்கன்னு தெரியுதா? அந்த மேட்டில் ஒரு பக்கத்தில் முன் பக்கமாக வந்து நிற்கிறாங்க. ஒருத்தவங்க பக்கவாட்டுலேயும் ஒருத்தவங்க நேராகவும் இருக்கிறாங்க. அப்போ தான் உங்களுக்கு தெளிவாக தெரியும். இப்போ பாருங்கள், கைகள் ரெண்டையும் பக்கத்தில் வச்சுக்கோங்க. ரெடி? ஒன்று, நல்லா மூச்சை இழுத்து கைகளை மேலே தூக்கி, ஆ இப்போ என்ன செஞ்சாங்க பார்த்தீங்களா? திரும்ப கீழே கையை கீழே போட்டுருங்க, காலை சேர்த்து வச்சுக்கோங்க. அங்கே பாருங்கள், ஒன்று, இதான் ஒன்று. ரெண்டு, அப்படியே முன்பக்கமாக குனியணும். அப்படியே குனிஞ்சு வந்துடுங்க. இப்போ முன்பக்கமாக குனியும் போது பாருங்கள், உங்களால் முடிஞ்சால் கிரவுண்டை தொடுங்க, முடியலையா ஒருத்தவங்க என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா, கால் முட்டியை மடக்கி கிரவுண்டை தொடுறாங்க பார்த்தீங்களா? அதனால் நம்மளுடைய சௌரியத்துக்கு ஏற்றாறு போல் நம்ம செஞ்சுக்கலாம். மூணாவது கவனிச்சு பாருங்க, மூணு, ஒரு காலை பின்னாடி எடுத்துகிட்டு போங்க, தெரியுதா? பின்னாடி கால் முட்டி தரையை தொட்டிருக்கு, முன்னாடி கால் நல்லா வளைஞ்சிருக்கு, மேலே கொஞ்சம் அண்ணாந்து பார்த்த மாதிரி இருக்கணும். காற்றை வாய் வழியாக வெளியில் விடுங்க, ஆன்னு பிரீத் அவுட் பண்ணுங்க. ஓகே, அடுத்தது சசாங்காசனம். ஒரு கால் எடுத்து போய் பின்னாடி வைங்க, அவ்வளோதான். இப்போ இங்கேருந்து என்ன பண்ணுறோம், அப்படியே கேட் போஸுக்கு வரோம். வந்துருங்க, மேலே வாங்க. இடுப்பு இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகணும். புவனா மேடம் கொஞ்சம் இடுப்பு, ஆ இன்னும் கொஞ்சம் பின்னாடி போகணும். இதுதான் சரி. இப்போ அதோமுக சுவானாசனம். அப்படியே இடுப்பு மேலே தூக்குங்க. இப்போ எந்த காலை பின்னாடி எடுத்து வச்சிங்களோ அதே காலை எடுத்து முன்னாடி வைங்க. தெரியுதா எப்படி பண்ணுறாங்கன்னு? இப்போ அடுத்த காலை எடுத்து முன்னாடி வைங்க. முட்டி வளைஞ்சா தப்பு கிடையாது, நமக்கு எப்படி வருமோ அப்படி செய்யலாம். இப்போ அப்படியே மேலே எந்திரிச்சு நல்லா ஒரு மூச்சை இழுங்க. இப்போ காலை க்ளோஸ் பண்ணி அப்படியே கையை கீழே இறக்கிக்கலாம்.
இப்போ மேட்டில் நீங்கள் அடுத்த பக்கம் போய்க்கோங்க. ஆ ஏன் இப்படி மாற சொல்கிறேன்னா, ஒரு பக்கம் இந்த பக்கம் லெஃப்ட் சைடு இருக்கும்போது ரைட்டு காலில் செய்கிறோம், ரைட் சைடில் இருக்கும்போது லெஃப்ட் காலில் செய்ய போகிறோம். அது நமக்கு தெளிவாக தெரியணுங்கிறனால அப்படி நம்ம சொல்கிறோம். திரும்ப மூச்சோடு எப்படி செய்யணுங்கிறத இப்போ சொல்கிறேன். ரெடி? ஒன்று, மூச்சை இழுத்து லெக்கை ஓப்பன் பண்ணி கையை மேலே தூக்குறீங்க. ரெண்டு, மூச்சை விட்டுக்கிட்டே என்ன பண்ணணும், முன்பக்கமாக குனிஞ்சி தரையில் போய் கையை வைக்கிறோம். அடுத்து மூச்சை இழுத்துக்கிட்டே ஒரு காலை பின்னாடி எடுத்துகிட்டு போகிறீங்க. மூணு. அடுத்தது மூச்சை விட்டுட்டு சசாங்காசனத்தில் படுக்க போகிறீங்க. அவ்வளோதான். சசாங்காசனம் பாருங்கள், காலை நீட்டி இருக்க வேணாம், கால் விரல்களில் செஞ்சால் போதும். அடுத்தது பூனை ஆசனம். அப்படியே மூச்சை இழுத்து கேட் போஸுக்கு வாங்க. அடுத்தது அப்படியே இடுப்பை மேலே தூக்குங்க, மூச்சை விட்டுட்டு. அடுத்தது மூச்சை இழுத்து ஒரு கால் எடுத்து முன்னாடி வைங்க. அடுத்தது மூச்சை விட்டுக்கிட்டே அடுத்த கால் எடுத்து முன்னாடி வைங்க. இப்போ மூச்சை இழுத்துக்கிட்டே கைகளை மேலே தூக்குங்க. இப்போ மூச்சை விட்டுட்டு நேராக வந்துடுங்க. அவ்வளோதான்.
இப்போ இந்த பயிற்சியை பார்த்துருப்பீங்க எப்படி செஞ்சாங்கன்னு. இது ரொம்ப எளிமையாக செய்யக்கூடிய ஒரு முறை. சூரிய நமஸ்காரம் ரொம்ப மாற்றமானா, அதாவது பின்னாடி வளையிறது அதில் கொஞ்சம் கட் பண்ணியாச்சு, முன்பக்கம் குனியும் போது கொஞ்சம் காலை மடக்கிக்கலாம்னு சொல்லியாச்சு, காலை பின்னாடி தள்ளும் போதும் கொஞ்சம் நமக்கு ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லியாச்சு. சசாங்காசனம் அப்புறம் பூனை ஆசனம், இது ரெண்டு மட்டும் எக்ஸ்ட்ரா அது உள்ளே இருக்குது. ஏன்னா அப்படி ஆரம்பத்தில் அப்படி செஞ்சாதான் போக போக உங்களால் தெளிவாக செய்ய முடியும். எடுத்த உடனே ஒரிஜினலாக அதே மாதிரி செய்யணுங்கிறது கொஞ்சம் கடினமாக இருக்கும். அதனால இந்த முறை நான் எப்படி செய்ய சொல்கிறேனோ அதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், ரொம்ப உபயோகமாக இருக்கும். உடல் எடை குறைக்கிறதுக்கு ரொம்பவே உபயோகமானதாக இருக்கும். செஞ்சு பாருங்கள், நல்ல பலன் கிடைக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.